காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில். இது திருவரங்கம், திருவேங்கடம் ஆகிய தலங்களுக்கு அடுத்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது காஞ்சிபுரத்தில் இருக்கும் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயில். 108 திவ்ய தேசங்களில் இது 31வது திவ்ய தேசமாகும். மூலவர் தேவராஜ பெருமாள் அப்படின்னே சொல்றாங்க. அம்பாள் பெருந்தேவி தாயார். இது சோழர்களால் வடிவமைக்கப்பட்ட ஒரு குகைவரை கோயில். இது முதலாம் குலோத்துங்க சோழனும் விக்ரம சோழனும் கோயிலை விரிவுபடுத்தினாங்க. 14ஆம் நூற்றாண்டில் தாயார் சந்நிதியும் அபிஷேக மண்டபமும் அமைக்கப்பட்டது. சோழர்களின் ஆட்சிக்கு அப்புறம் விஜயநகர பேரரசுகள் கிழக்கு கோபுரம், ஊஞ்சல் மண்டபம் ஆகியவற்றை நிறுவினார்கள். இங்குள்ள பெருமாளுக்கு வரதராஜர், தேவராஜன், தேவ பெருமாள், அத்தியூரான் என்ற பல பெயர்கள் கொண்டு இங்கு அழைக்கிறார்கள். பெருமாள் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் தரிசனம் தருகிறார். தாயாருக்கு தனி சந்நிதி இங்கு இருக்கிறது. வாரணகிரி என்ற முதல் மாடியில் நரசிம்மர் சந்நிதி உள்ளது. இரண்டாவது திருச்சுற்றில் 24வது படிகளுக்கு எதிராக தங்கத்தினாலும் வெள்ளியினாலும் ஆன 2 பள்ளிகள் உள்ளன. கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த பள்ளிகளை தொட்டு பெருமாளை வணங்கினால் நோயிலிருந்து விடுபடுவதாக நம்பிக்கை உள்ளது. சக்கரத்தாழ்வார் என பேசப்படுகின்ற சுதர்சன ஆழ்வார் சந்நிதி அமைந்துள்ளது. தமிழகத்தில் எங்குமே காண முடியாத அளவில் 16 கைகளுடன் உள்ளார். இவரை சுற்றியுள்ள அலங்கார வளைவில் 12 சக்கரத்தாழ்வார்கள் உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. வைகாசி மாதத்தில் உற்சவ திருவிழா இங்கு சிறப்பாக நடைபெறும். கருட சேவை இங்கு முக்கியமான திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. அத்திவரதர் எனப்படும் அத்திமரத்தால் செய்யப்பட்ட பெருமாள் அனந்த சரஸ் குளத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். முழுவதும் அத்திமரத்தால் ஆன பள்ளி கொண்ட பெருமாள் நீண்ட பெரிய உருவம். 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குளத்து நீரை முழுவதுமாக வெளியேற்றி அத்திவரதரின் திருவுருவ சிலையை வெளியே எழுந்தருளச் செய்து கோயிலின் வசந்த மண்டபத்தில் வைப்பார். அவர் 48 நாட்கள் பொதுமக்களுக்கு தரிசனம் தருவார். இதில் முதல் 24 நாட்கள் சயன திருக்கோலத்திலும் அடுத்த 24 நாட்கள் நின்ற திருக்கோலத்திலும் சேவை சாதித்து ஒரு மண்டல காலத்திற்கு பிறகு மறுபடியும் அனந்தசரஸ் குளத்தில் எழுந்தருள செய்வார்கள். காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு சாலையில் அமைந்துள்ள இத்திருத்தலத்திற்கு நகர போக்குவரத்துகளும் ஆட்டோக்களும் இயக்கப்படுகின்றன. காஞ்சிபுரத்துக்கு சென்னையிலிருந்து எண்ணற்ற பேருந்துகள், ரயில்கள் உள்ளன. பிரம்மாவின் யாகத்திற்கு ஏற்ப விஷ்ணு வரம் கொடுத்ததால் இந்த திருக்கோயில் உருவானது. பிரம்மா சரஸ்வதியுடன் ஏற்பட்ட சண்டைக்கு பிறகு விஷ்ணுவை வேண்டி யாகம் செய்தார். விஷ்ணு பிரம்மாவின் யாகத்தை காத்து வரம் கொடுத்ததால் வரதராஜர் வரம் அளிப்பவர் என்று பெயர் பெற்றார்.
இந்த கோயில் பிரம்மாவால் கட்டப்பட்டது, ரொம்ப பழமையான கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இத்தலத்தில் வாழ்ந்த திருக்கச்சி நம்பிகளுக்கு பெருமாள் நேரடியாக உபதேசம் செய்ததாக வரலாற்று கூற்றுகள் உள்ளன. ராமானுஜர் இங்கு வாழ்ந்ததாகவும் இத்தலத்தின் மீது பல ஞானங்களை பெற்றதாகவும் நம்பப்படுகிறது. ஸ்ரீ அயக்ரீவர் அகத்தியருக்கு ஸ்ரீ வித்தையை உபதேசித்த ஸ்தலம்.
திருவரங்கம் மற்றும் திருவேங்கடம் ஆகிய தலங்களுக்கு அடுத்ததாக முக்கியத்துவம் வாய்ந்த தலம். இது சென்னைக்கு அடுத்த காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. 31வது திவ்ய தேசமாகும். கல்யாண மண்டபம் இது ஒரே 100 கால் மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரே கல்லால் ஆன தூண்கள் நிறைந்த மண்டபம். தூண்களில் யாளி, போர் குதிரை, குதிரை மீது வீரர்கள் மற்றும் பல்வகையான சிற்பங்கள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளன. 4 தூண்கள் கொண்ட மண்டபத்தையும் சேர்த்து 100 கால் மண்டபம் என அழைக்கிறது. இதன் 4 மூலைகளிலும் தொங்கும் சங்கிலிகள் சிற்பக்கலையின் வித்தையாகும். மிகவும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. கல்லினால் ஆன சங்கிலிகள். மூலவரை நோக்கி வணங்கியபடி பெருந்தேவி தாயார் மிக அழகாக அமர்ந்திருக்கிறார். 1751ஆம் ஆண்டு அரியலூர் மாவட்டம் கோப்பிலியன்குடிக்காடு கிராமத்தை சேர்ந்த மாகான் எனும் படையாச்சி எனும் பெரும் விவசாயி ஒருத்தர் இருந்தார். அவர் நிறைய மாடுகளை வச்சிருந்தாரு. அவற்றில் சினை மாடு ஒன்று மேய்ச்சலுக்கு சென்று திரும்பாமல் போனது. அவர் அந்த மாட்டை பல இடங்களில் தேடிய போதும் கிடைக்கல. பின்னால் அவர் கனவுல பெரியவர் ஒருவர் காணாமல் போன மாடு 2 மைல் தொலைவில் அந்த ஆலமரத்துக்கு கிட்ட இருக்குது, இடையில் உள்ள சங்கு இலை புதரில் கன்றுடன் உள்ளது என்று கூறி மறைந்தார். மறுநாள் காலை கனவில் சொல்லப்பட்ட இடத்துக்கு சென்ற மங்கான் படையாச்சி அங்கு கன்றுடன் இருந்த பசு அங்கு சாய்ந்து கிடந்த ஒரு கல் கம்பத்தின் மீது தானாகவே பாலை சொரிந்து கொண்டிருந்தது. அதன் பின் 7வது நாள் இரவு மீண்டும் மாங்கான் படையாச்சி கனவில் தோன்றி கல் கம்பத்தை நிறுத்தி நாளும் வணங்குமாறு கூறினார். அதன்படியே வணங்கினார். கலியுகத்தை காக்கவே வரதராஜ பெருமாள் தோன்றியதாக கூறி அங்கிருந்து மறைந்தார். இப்பொழுது இருக்கும் வரதராஜ பெருமாள் இவ்வாறே தோன்றினார். இரண்டாவது மாடியான மேல் மாடி வரதராஜ பெருமாள் சந்நிதியான அத்திகிரி என்றே அழைக்கப்படுகிறது. முதலில் தாயாரை வணங்கிய பின்னே பெருமாளை வணங்க வேண்டும். பண்டிகை சமயங்களில் பயன்படுத்தப்படும் மிகப்பெரிய குடைக்கு இங்கு கோயில் பிரபலமானது. வைகாசியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தின் போது ஆயிரக்கணக்கான மக்கள் கோவிலுக்கு திரள்வார்கள். திருமங்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.